வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போறோம்னா, ரொட்டியும் வெண்ணையும் சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்க கேட்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். வருடம் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களும் உற்சவம் நடைபெறும் ஒரே இடம் ஸ்ரீரங்கம் அரங்கநாதன் கோவில் ஒன்றாகத்தான் இருக்க முடியும். இன்றைக்கு மாசி மகம் திருவிழா ஆரம்பித்து நாலாம் நாள். ஊரே அரங்கனின் வீதி உலாவுக்கு தயாராகிக் கொண்டிருக்கிறது. பாமா, என்னடி மச மசன்னு இத்தனை நாழி பண்ணிண்டு நாலு புள்ளி வச்சமோ இரண்டு இழுப்பு இழுத்தமோன்னு இல்லாம இன்னும் தளி பண்ணி முடியல. வடைக்கு அரைச்சு தரேன்னு சொல்லிட்டு திரு கண் அமுதுக்கு பால் போராது. வாங்கிண்டு வாடான்னா இந்த ரங்குடு எங்க போய் தொலைஞ்சானோ? எல்லாமே கடைசியில ஏன் தலையில தான் விடியறது. வைதேகிக்கு புலம்ப ஆரம்பிக்கத்தான் தெரியும், நிறுத்த தெரியாது. வைதேகி, நல்ல நாளும் அதுவுமா குழந்தைகளை ஏன் இப்படி திட்டுற? நான் போய் வாங்கிட்டு வரமாட்டேனா? கோபாலனுக்கு குழந்தைகளை சொன்னால் பொறுக்காது. அதுவும் குறிப்பாய் மாமா அப்பா செல்லம். அன்றைக்கு வெள்ளி கருட வாகனத்தில் அரங்கன் உலா. நாலு உத்தர வீதியையும் இரண்டு பக்கம் கோலங்கள் அடைத்து கொண்டு காண கண் ஆயிரம் வேண்டும். தங்க வாகனத்துக்கு இல்லாத பெருமை இந்த வெள்ளி வாகனத்துக்கு உண்டு. ஸ்ரீரங்க ஸ்தலமானது சுக்ர ஸ்தலம் என்பதால் இங்கு வெள்ளி உலோகம் மிகவும் விசேஷமானது. இந்த சிறப்பு வாய்ந்தது மாசி கருடன். இது வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரும் மிக விசேஷமான காட்சி. இந்த வெள்ளி கருட சேவையின் சிறப்பை கூறும் மாசி கருடன் காசியிலும் கிடைக்காது என்ற பழமொழி பழக்கத்தில் உள்ளது. மூலஸ்தானத்தில் இருந்து கிளம்பி அரங்கன் ரங்க விலாச மண்டபத்தை அடைந்து உத்தர வீதி உலா முடிந்து வாகன மண்டபத்தை அடைவது காலம் காலமாய் நடைபெறும் கோலாகல நிகழ்ச்சி. மா, கத்தாத, தோ முடிஞ்சது. அடுத்த வினாடி ஆ அம்மா என்ற அலறல் சத்தம். பாமாதான். அதற்குள் வாசலில் பாமாவை சுற்றி கூட்டம். ஒரு இளைஞன் கீழே விழுந்து கிடந்தான் ஒரு பைக்குக்கு அடியில். பாமா, என்னாச்சுமா? குனிஞ்சு கோலத்தை முடிச்சிட்டு நிமிந்து பாக்குறச்சே கழுத்து செயினை இழுக்க பார்த்தா ஒரே தள்ளு. இளைஞனுக்கு நாலைந்து தர்ம அடி. பாமா, நீயே அவனை தள்ளி விட்ட? எங்கே இருந்துடி உனக்கு இந்த தைரியம் வந்தது? பசு மாதிரி சாதுவா இருந்துண்டு இவ்வளவு பெரிய காரியத்தை சாதிச்சிட்டியே. அப்பாவுக்கு பெருமை பிடிபடவில்லை. பாமாவுக்கே தெரியவில்லை அவளுக்குள் இன்னொரு பாமா இருந்திருக்கிறாள். தைரியமே உருவாய். பாமாவுக்கு தன்னை ரொம்பவே பிடித்து போனது. இனிமேல் பாமா இப்படித்தான் இருக்க போகிறாள்.
விட்டலாச்சாரி தலையெல்லாம் மூளை, கோதை நாயகியின் ஒரே வாரிசு. ஆசார அனுஷ்டானங்களை சிறிதும் விட்டு கொடுக்காமல் அம்மா சொல் பேச்சு தட்டாமல் வளர்ந்து நிற்கும் இருபது வயது இளைஞன். மாமா கோபாலனின் பெண் பாமாவை கரம் பிடிக்கப் போகும் பாக்கியவான். வைதேகி, இந்த வைகாசியில பாமாவுக்கும் சாரிக்கும் மாங்கல்ய தாரணம் பண்ணி ஆகணும்னு அக்கா ஒத்த கால்ல நிக்கிறாளே. ஆனி ஆடி வேண்டாம், அவன் செப்டம்பர் மாசம் காலேஜ்ல சேரணும். அதனால என்னன்னா பேசுறேள்? பாமாவுக்கு இப்பதான் பதினெட்டு முடிஞ்சிருக்கு. கல்யாணத்துக்கு இப்ப என்ன அவசரம்? சாரி போய் நன்னா படிச்சுட்டு வரட்டுமே. நானா தீர்மானம் பண்ண, அக்காவு கேளு. வைதேகி, கோபாலன் சொல்றதுதான் சரி. நான் சாரிய தனியா அமெரிக்கா அனுப்புறதா இல்ல. போனா பாமாவோட போகட்டும், இல்லைன்னா அமெரிக்காவும் வேண்டாம் ஆஸ்திரேலியாவும் வேண்டாம். அம்மா, அம்மாஜி அங்க போய் ஒரு வெள்ளக்காரிய மாட்டு பொண்ணா கூட்டிட்டு வந்து வந்துடுவான்னு அத்தை பயப்படுறா. ஆமா, இந்த குடுமியை பார்த்து எந்த வெள்ளக்காரி ஆசைப்படுவா? பாமா, இப்பெல்லாம் அங்க குடுமிதான் ஃபேஷன், தெரிஞ்சுக்கோ. அப்படின்னா நான் அடுத்த முகூர்த்தத்திலேயே கழுத்து நீட்ட ரெடி. நான் உங்களை யாருக்கோசரமும் விட்டு தர மாட்டேன். பாமாவுக்கு சாரியை சின்ன வயசில் இருந்தே ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவனை கல்யாணம் பண்ணி கொள்ள வேண்டும் என்று கனவு கூட கண்டதில்லை. வளர்ந்த பின் அவன் மேல் ஏதோ ஒருவித ஈர்ப்பு. இதுதான் காதல் என்பதா? கோபாலனுக்கு முதலில் இந்த யோசனை பிடிக்கவே இல்லை. குழந்தையில் இருந்தே பாமாவை தரையில் கூட நடக்க விடமாட்டார். தூக்கி கொண்டே திரிவார். வளர்ந்த பின் அப்பா கையை இறுக்கி பிடித்து கொண்டவள்தான் இன்னமும் விடவில்லை. முதல் நாள் பள்ளிக்கூடத்தில் குழந்தையை உள்ளே அனுப்பிவிட்டு அழுது கொண்டு நின்ற அம்மாக்கள் கூட்டத்தில் இவர்தான் ஒரே அப்பா. பாமாவை அடுத்த தெருவில் தான் கல்யாணம் செஞ்சு கொடுக்க போறேன். குழந்தைய பார்த்துண்டே இருக்கணும். ஏன் வீட்டோட வச்சுண்டு உங்க பொண்ணை கொஞ்சிண்டே இருங்களேன். அப்புறம் தான் கையில் இருக்கும் வெண்ணெய் கண்ணுக்கு தெரிந்தது. சாரிக்கே பாமாவை கொடுத்து வீட்டோடு மாப்பிள்ளையாக்கி கொள்ள வேண்டியதுதானே? சாரி அந்த பேச்சை கூடாதென்று மறுத்துவிட்டான். நிச்சயம் மேற்படிப்புக்கு அமெரிக்கா போக தீர்மானித்தும் விட்டான். பாமா, நீதான் முடிவெடுக்கணும். உனக்கு சாரி வேணும்னா வைகாசியில கல்யாணம். அப்பா, நான் அவரோட புறப்பட்டு போக தயார். பயந்தாங்குள்ளி பாமாவா இது? லேக் ஃபாரஸ்ட், இல்லினாயிஸ் மாகாணத்தில் பெயருக்கேற்ப ஒரு குளுமையான மரங்கள் அடர்ந்த புறநகர் பகுதியில் ஆர்ப்பாட்டம் இல்லாத அடக்கமான அழகிய வீடு. மேற்படிப்பை முடித்துவிட்டு ஆபட் நிறுவனத்தின் கிளை அதிகாரியாக பொறுப்பேற்று கொண்டு விட்டார் சாரி. பாமா, முதல்ல கார் ஓட்ட கத்துக்கோ. எனக்கு முழு நேரமும் வேலை இருக்கும், கார் அவசியமே இல்ல. நீ என்னை இறக்கி விட்டுட்டு எங்க வேணா போலாம். பார்க்க நிறைய இடங்கள் இருக்கே. உனக்கு போர் அடிச்சா ஏதாவது கோர்ஸ்ல சேரலாம். இல்லைன்னா பக்கத்துல இருக்கே குழந்தைகள் ஹாஸ்பிட்டல், அங்க போய் முடிஞ்ச உதவி பண்ணு.
அவளுக்கு அமெரிக்கா ரொம்பவே பிடித்து போனது. லாட் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். எல்லாவற்றையும் ஒரு கை பார்த்து விட்டாள். கேசவ் இந்த வருஷம் காலேஜ் போயிடுவான். மாதவனும் வளர்ந்துட்டான். நான் முழு நேர வேலைக்கே அப்ளை பண்ணியிருக்கேன். Very good. எங்க? இங்க பக்கத்துல தான், நடக்கிற தூரம் தான். ஜஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ். கேஸ் ஸ்டேஷன்ல காலையில அஞ்சு மணியில இருந்து மத்தியானம் மூணு மணி வரைக்கும் தான். கூட யாராவது இருப்பாளா? நானும் மேனேஜரும். பயப்பட ஒண்ணுமே இல்லை. நோ மாம், நீ அந்த மாதிரி இடத்துல எல்லாம் வேலை பார்க்க கூடாது. It's very risky. போயும் போயும். டே கேசவ், எந்த வேலையையும் மட்டமா நினைக்காத. இங்க நீ நினைக்கிற மாதிரி பயமெல்லாம் இல்ல. செக்யூரிட்டி கூப்பிட்டதும் ஓடி வந்துடுவான். I will be safe. Let her have a different experience. விடு அவளை, போகட்டும். காலையில் மூணு மணிக்கே எழுந்து சமைத்து வைத்துவிட்டு கையில் லஞ்ச் பேக் பண்ணி கொண்டு கிளம்பி விடுவாள். சாரி அவளை இறக்கிவிட்டு வந்து விடுவார். வரும்போது நடந்து வந்து விடுவாள். புறநகர் பகுதியானதால் கூட்டம் அதிகம் இருக்காது. ஆனால் கணக்கு பார்த்து டாலர் நோட்டுகளை பத்திரமாய் லாக்கரில் பூட்டி வைத்துவிட்டு ரிஜிஸ்டரில் எழுதி முடிக்கும் வரை ஆரம்பத்தில் கொஞ்சம் படபடப்பாக இருந்தது. Hi young lady, are you from India? You look pretty. What's this red dot on your forehead, blood? Why don't you wear your Indian dress? You will look more beautiful. முதலில் பேண்ட் சட்டையில் போய்க் கொண்டிருந்தவள் புடவைக்கு மாறிவிட்டாள். ஆரம்பத்தில் வாயே திறக்க மாட்டாள். ஆனால் போக போக அவர்களிடம் நெருங்கிய ஒரு நட்பு உருவாகிவிட்டது. கேஸ் நிரப்பிக்கொண்டு பணம் தராமல் பாய் see you என்று பைக்கில் பறந்துவிடும் இளைஞர்களை பார்த்து விரைத்து நிற்பாள். ஆனால் அடுத்த நாளே, sorry sister, I was broke yesterday, take your cash. சரியான பணத்தை எண்ணி கொடுத்துவிட்டு உங்களை சிரமத்தில் ஆழ்த்தியதற்கு வருந்துகிறேன் என்று மரியாதையாய் தெரிவித்து விட்டு போவான். இவர்களை எந்த கணக்கில் சேர்ப்பது? எத்தனை எத்தனை அனுபவங்கள். ஆனாலும் மறக்கவே முடியாத ஒன்று, என்றைக்கு நினைத்தாலும் பாமாவை விஸ்வரூபம் எடுக்க வைத்த நிகழ்ச்சி. ஹாய் பாம், இன்னைக்கு முகமே சரியில்லையே. ஓ, நெத்தியில பொட்டு இல்ல, உடம்பு சரியில்லையா? Why don't you take a day off? Michael அவள் பெறாத பிள்ளை. இப்போதெல்லாம் அவளை பாம் என்று அழைக்க ஆரம்பித்து விட்டார்கள். அவள் முகம் கொஞ்சம் வாடியிருந்தாலும் துளைத்தெடுத்து விடுவார்கள். உங்க காதுல டைமண்ட் தானே? Indians love diamonds. ஒரு நாள் ஜான் அவளை பார்த்து கேட்டான். பாமா அமெரிக்கா கிளம்புவதற்கு முன்னால் அவளுடைய அத்தை தன் காதில் இருந்த வைரத்தோட்டை கழற்றி அவள் காதில் போட்டுவிட்டு, பாமா, உனக்கு எத்தனை சீர் செஞ்சாலும் தகும், ஆனா என்கிட்ட கொடுக்க ஒண்ணுமே இல்லடி. இது பரம்பரையா வந்த தோடு, உனக்குத்தான், நீ எப்பவும் கழட்டாம போட்டுக்கோ.
பழைய பாமாவாயிருந்தால் ஆமாம் டைமண்ட் தான் என்று சொல்லியிருப்பாள். இல்லையே, இது சிட்டி மார்க்கெட்ல வாங்கினது, பத்து டாலர் சொன்னான், கடைசியில அஞ்சு டாலருக்கு பேரம் பேசி வாங்கிட்டேன். ஸ்மார்ட் லேடி என்று சொல்லிக்கொண்டே பைக்கை மிதித்தான். ஆம், பாமா ரொம்பவே மாறிவிட்டாள். வயதானவர்கள் சிலர் காரில் இருந்து இறங்க மாட்டார்கள். பாமாதான் கேஸ் நிரப்ப வேண்டும். ஒரு நாள் பெட்ரோல் போட்டதும் காரில் இருந்தவர் டாலர் நோட்டுகளை தூக்கி அவள் மீது வீசி எறிந்தார். ஒரு வினாடி அவமானத்தால் முகம் சிவந்தாள் பாமா. ஆனால் அவளே எதிர்பாராமல் பின்னால் பைக்கில் வந்த மைக்கேல் வேகமாக அந்த காரின் முன்னே சென்று வழி மறித்து, யூ, ஒரு பெண்ணிடம், அதுவும் உனக்கு உதவி செய்த அயல் நாட்டினர் அயல் நாட்டினரிடம் உன் இனவெறியை காட்ட வெட்கமாயில்லை? மரியாதையாக வெளியே வந்து அவளிடம் மன்னிப்பு கேள், இல்லையானால். பேண்ட் பாக்கெட்டில் கையை விட்டதுமே பயந்து போய் அந்த முதியவர் கீழே இறங்கி வந்து I'm sorry என்று அவசர அவசரமாய் கூறிவிட்டு காரில் ஏறி பறந்து விட்டார். Thank you Michael, you are very thoughtful. Michael ஒரு கருப்பின இளைஞன். தாய் தந்தை யாரென்றே தெரியாமல் அனாதை இல்லத்தில் வளர்ந்தவன். பாமாவை மாம் என்றுதான் அழைப்பான். பாமாவை அம்மாவின் இடத்தில் வைத்து பார்க்கின்ற அவனது அன்பு அவளை நெகிழ செய்துவிடும். அன்றைக்கு இரண்டாவது ஷிப்டில் வேலை செய்யும் ஆர்தர் வரவில்லை. பாமா இரவு பதினோரு மணி வரை இருந்தாக வேண்டிய கட்டாயம். நோ மாம், நீ போகக்கூடாது. Ask him to shut down the damn gas station. Keshav அவ்வளவு உணர்ச்சி வசப்பட்டு பாமா பார்த்ததே இல்லை. கேசவ், இன்னைக்கு ஒரு நாள் தானே, மெமோரியல் டே வீக்கெண்ட், கூட்டம் நிறைய இருக்கும், நான் கண்டிப்பா போகணும், பயப்படாத. கேசவ், நான் எட்டு மணிக்கே காரோட வெளியே நிக்கிறேன், அம்மா போகட்டுமே. Thank you sorry. Keshav, நான் ஜாக்கிரதையா இருப்பேன், don't panic. அந்த மெமோரியல் டே வீக் எண்ட் அவள் வாழ்விலும் மறக்க முடியாத நாளாக அல்லவா அமைந்து விட்டது. நன்றாக இருட்டிவிட்டது. செம கலெக்ஷன். பக்கத்தில் இருக்கும் கேளிக்கை விடுதிகளை நோக்கி இளைஞர்களின் ஆரவார படையெடுப்பு. சாரி சொன்னபடி வெளியே ஒரு ஓரமாய் காதில் இயர்போனை மாட்டிக்கொண்டு பாட்டை ரசித்தபடி, Bama, I think we can close. பணத்தை எண்ணி லாக்கரில் வைத்து பூட்டிவிட்டு கிளம்பலாம். மேனேஜருக்கு ஒரு தொலைபேசி. Bama, I have to rush home, sorry. சாவியை இன்னைக்கு நீ எடுத்துட்டு போயிடு, பி கேர்ஃபுல். பதிலுக்கு கூட காத்திராமல் பறந்து விட்டார். இன்றைக்கு இரண்டாயிரம் டாலருக்கு மேல் இருக்கும். கணக்கெல்லாம் முடித்து டாலர் நோட்டுகளை பெட்டியில் வைத்து பூட்டி சாவியை பையில் போட்டுக்கொண்டு நிமிர்ந்தவள் தன் முன்னால் நின்ற முகமூடி அணிந்த உருவத்தை பார்த்து மிரண்டு போனாள். ரத்தமெல்லாம் உறைந்து ஆ என்று அலறப்போனவளின் வாயை பொத்தினான் பைக்கில் வந்த இளைஞன். Come on, don't waste my time. எடு சாவியை. சாதாரணமாய் இந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் பணத்தை உடனே கொடுத்துவிட அவர்களுக்கு அதிகாரம் உண்டு. இருநூறு முன்னூறு டாலருக்காக உயிரை விட முடியுமா? பாமாவுக்கே இரண்டு தடவை இந்த அனுபவம் ஏற்பட்டு இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு பாமாவுக்கு இவ்வளவு பெரிய தொகையை விட்டு கொடுக்க மனம் இல்லை. No, I can't. அந்த இளைஞன் சடார் என்று கையில் துப்பாக்கியை எடுத்து அவளை குறி வைத்து, உனக்கு உயிரை விட பணம்தான் முக்கியம், அதுவும் யாருடையதோ இல்லையா? Anyway, you have chosen to die in my hands. Okay okay, take it. சட்டென்று பையில் கைவிட்டவள் தயாராக வைத்திருந்த பெப்பர் ஸ்ப்ரேயை அவன் கண்களை நோக்கி அடித்தாள். நிலை தடுமாறிய இளைஞன் கோபத்தில் சுட்டதில் குறி தவறி குண்டு தோளை சிராய்த்து கொண்டு போனது. ரத்தம் சொட்ட சொட்ட பெரிதாக ஹெல்ப் என்று அலறினாள். சாரி ஒன்றும் புரியாமல் ஓடி வந்தார். பின்னால் வந்த நாலைந்து இளைஞர்கள் வேகமாக பைக்கை பின் தொடர்ந்தனர். அடுத்தடுத்து நடந்த சம்பவங்கள் ஒரு த்ரில்லர் திரைப்படத்தின் காட்சிகளாய் நகர்ந்தன. ஆம்புலன்ஸ், போலீஸ், என்கொயரி, முதல் உதவி சிகிச்சை என வீடு வந்து சேரும்போது மணி ஒன்றாக இருந்தது. மா, no more gas station, quit your bloody job, Keshav கண்டிப்பாய் கூறிவிட்டான். காலையில் ஞாயிற்றுக்கிழமை என்பதாலும் இரவு நேரம் கழித்து படுத்ததாலும் அசதியில் எல்லோருக்கும் ஆழ்ந்த நித்திரை. Hello Bama, happy birthday, you are fifty today, என்ன மறந்துட்டியா? கால் ரங்குடுவிடமிருந்துதான். ஆமாண்டா, சுத்தமா மறந்தே போச்சு. காலம்பர ஆறு மணிக்கெல்லாம் உனக்காக சிறப்பு பூஜை, விஸ்வரூப தரிசனம், ரொட்டியும் வெண்ணையும் பிரசாதம், பிரமாதம். உனக்கு ரொம்ப பிடிக்குமே, என்ன சத்தத்தையே காணோம்? ஸ்ரீரங்கம் கோயிலில் காலை எட்டு மணிக்கு ரங்கனுக்கு கோதுமை ரொட்டி, பச்சை பால், வெண்ணெய் பிரசாதம். இது ஸ்ரீரங்கனை தன் உயிராக பாவித்த துலுக்க நாச்சியார் அவனுக்கு படைக்கும் திருவமுது. நாச்சியார் வட தேசமல்லவா, அதனால் ரொட்டியும் வெண்ணையும் பாலும் பிரசாதமாயிற்று. பாமாவுக்காக அவளுடைய அப்பா முன்கூட்டியே சொல்லி வைத்து விடுவார். கேசவ் போனை பிடுங்கிக் கொண்டான். மாமா, இங்க எங்களுக்கும் விஸ்வரூப தரிசனம் கிடைச்சதே. என்ன கேசவ், தூக்க கலக்கமா? இல்ல மாமா, நிஜமாலுமே. கேசவ் ஆரம்பத்தில் இருந்து கதை கதையாய் சொன்னான். பேசுனது போதும், பசிக்கிறது. பாமா, இன்னைக்கு பர்த்டே ஸ்பெஷல் என்ன? ரொட்டியும் வெண்ணையும் தான் விஸ்வரூப ஸ்பெஷல்.
இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். Bye, thank you.